Hi friends, இன்னைக்கு நம்ம 5 TNPSC important questions from previous years step by step-ஆக பார்க்க போகிறோம், எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு. கடைசி வரைக்கும் இருந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அந்த 5 கொஸ்டின் என்ன, அது எப்படி சால்வ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது தேவைப்பட்டால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. And do subscribe my channel for more math videos like this. First question, A can complete 2/3 part of work in 10 days. When does he complete 1/3 part of the work? Given 2/3 part of work வந்து 10 daysல முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். இப்போது 2/3 of x is equal to 10. X என்னன்னு கேட்டால் total number of work days, அதுதான் வந்து x ஓட value. Total number of work days எத்தனை நாள் மொத்தமாக ஆகுன்றது தான் x. So that is 2/3 of x is equal to 10. அதை வச்சு நம்ம x கண்டுபிடிக்கணும்னா x is equal to 10 into 3/2, that is equal to 15. அப்போது மொத்தமாக வந்து 15 நாளில் ஒட்டுமொத்தமான வேலைகளும் முடிஞ்சிரும். அதுதான் எக்ஸோட வேல்யூ. எக்ஸ்ன்றது எத்தனை நாள், டோட்டல் ஒர்க் டன் டேஸ் வந்து எக்ஸு. ஸோ மொத்தம் 15 நாளில் மொத்தமாக வேலைகளே வந்து முடிஞ்சிரும். இப்போது 2/3 பார்ட் வந்து 10 டேஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. டோட்டல் ஒர்க் டன் நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்னா 15 நாளில் மொத்த வேலையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது 1/3 பார்ட் முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் அவங்க செலவு பண்ணியிருப்பாங்க அப்படின்றது தான் கேள்வி. When does he complete 1/3 part of the ஒர்க்குன்றது தான் கேள்வி. அப்போது 1/3 into total number of days நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சோம், 15ன்னு கண்டுபிடிச்சோம். So that is equal to 15/3, that is 5 days. அப்போது 5 நாளில் 1/3 பார்ட் ஆஃப் the ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. அப்போ 10 நாளில் 2/3 பார்ட் ஆஃப் the ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அதான் கொஸ்டினில் கொடுத்துருக்கு. அப்போது மொத்தமாக அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 15 நாள் ஆகும். அதை நம்ம எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான answer. Second question, find the value of x. இந்த டயக்ராம் பாருங்க. இந்த டயக்ராம்ல AB is a straight line, DC is a common vertex. So therefore இதை வச்சு நம்ம என்ன சொல்லலாம், ஆங்கிள் ADC-யும் ஆங்கிள் BDC-யும் ஆட் பண்ணால் அல்லது லீனியர் பேர் வந்துடும் அப்படின்னு நம்ம கன்க்ளூட் பண்ணலாம். So therefore sum of angles is equal to 180 degree. So 4x plus 2x is equal to 180 degree, 6x is equal to 180 degree, x is equal to 30 degree. So find the value of x ன்றது தான் கேள்வி. Therefore value of x is equal to 30 degree. So இதுதான் வந்து செகண்ட் கொஸ்டினோட solution. Third question, find the height of the parallelogram whose area is 300 cm square and base 15 cm. So இப்போ given எழுதிடலாம். Given வந்து area of the parallelogram கொடுத்துட்டா that is 300 cm square, base வந்து 15 cm கொடுத்துட்டான். இப்போ ஏரியா ஆஃப் parallelogram formula என்ன அப்படின்னா B into H, அதாவது base into height. இந்த ஃபார்முலாலாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ஒரு ஷேப்புக்கும் ஒரு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஏரியா, பெரிமீட்டருக்குலாம். ஏரியா ஆஃப் parallelogram formula வந்து base into height. So area of parallelogram வந்து கொடுத்துட்டா 300 அப்படின்ட்டு. So 300 is equal to base value 15, 15 into h கண்டுபிடிக்கணும். So 15 into h.
H is equal to 300 by 15. H ஓட வேல்யூ வந்து 20 centimeter. Therefore, the height of the parallelogram whose area is 300 centimeter square and base 15 centimeter is 20 centimeter. இதுதான் நம்மளோட தேர்ட் கொஸ்டினோட conclusion. Fourth question, if A by B is equal to 4 by 3, then value of 6a plus 4b by 6a minus 5b. இதுதான் வந்து கேள்வி. இப்போ இந்த கேள்வியில் A by B is equal to 4 by 3 அப்படின்னு கொடுத்துட்டான். அப்படின்னா A value 4, B value வந்து 3. இது வந்து ஃப்ராக்ஷனில் இருக்குது. ஸோ A value top நியூமரேட்டரில் இருக்குது, B டினாமினேட்டரில் இருக்குது. அப்படியே நம்ம வந்து A4 B3ன்னு எடுத்துக்கலாம். 6a plus 4b divided by 6a minus 5b ஓட வேல்யூ என்னன்றது தான் கேட்டிருக்கான். So A value 4, B value 3ன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்படியே தூக்கி அதில் சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு 6a plus 4b by 6a minus 5bக்கு value கிடச்சிரும். So 6 into A value 4. So 6 into 4 plus 4 into 3 B value divided by 6 into 4 minus 5 into 3. So 24 plus 12 divided by 24 minus 15 வரும். That is 36 by 9. Therefore 6a plus 4b by 6a minus 5b ஓட வேல்யூ வந்து 4 அப்படின்னு வரும். ஸோ இதுதான் வந்து ஃபோர்த் கொஸ்டினுடைய சொல்யூஷன். ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாம். Simplify root of 214 plus root of 112 plus root of 74 plus root of 49. So இது வந்து ஒரு ரூட்டுக்குள்ளே இன்னொரு ரூட், அப்படியே இன்னொரு ரூட், இன்னொரு ரூட்னு சொல்லி ஒரு ரூட்டுக்குள்ளேயே மூணு ரூட் அடுத்தடுத்து வந்துருச்சு. இதை பார்த்த உடனேவே எல்லாருக்குமே ஒரு பேனிக் ஆகும். டக்குன்னு என்னடா இவ்வளோ ரூட்லாம் போட்டிருக்கு, இதெல்லாம் கை வைக்க வேண்டாம் அப்படின்ட்டு நெக்ஸ்ட் கொஸ்டின் பாஸ் பண்ணிடுவோம். தயவு செஞ்சு அப்படி பண்ண வேண்டாம். இது ரொம்ப ஈஸியான இது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடைசியாக இருக்கக்கூடிய ரூட், அதாவது ரைட் சைடில் வரக்கூடிய வேல்யூ என்னன்னு பாருங்கள். லாஸ்ட்டில் 49 வந்திருக்கு. ஸோ ரூட் 49ஓட வேல்யூ வந்து 7. ஸோ அந்த ரூட் 49ன்றதை ரூட் எடுத்துருங்க, 49ஐ 7ஆக மாற்றிடணும். ஸோ நெக்ஸ்ட் நம்மளுடைய ஈக்குவேஷன் எப்படி வரும்னா root of 214 plus root of 112 plus root of 74 plus 7 அப்படின்னு வந்துடும். 74 ப்ளஸ் 7ஓட வேல்யூ நமக்கு தெரியும் 81. அப்படியே ஆட் பண்ணி திருப்பி அந்த ஈக்குவேஷன் எழுதுங்க, அப்போ தான் நமக்கு ஈஸியாக புரியும். Root of 214 plus root of 112 plus root of 81 வரும். 81ஓட ரூட் வந்து 9ன்னு நமக்கு தெரியும். ஸோ 9ன்னு மாற்றிடலாம். ஸோ திருப்பி அந்த ஈக்குவேஷன் எழுதலாம். Root of 214 plus root of 112 plus 9. 112 plus 9 வந்து 121. 121ஓட ரூட் வந்து 11. So root of 214 plus root 121, 121ஓட root 11 பார்த்தாச்சு. So root of 214 plus 11. Root of 214 plus 11 வந்து root of 225. Root of 225ஓட value வந்து 15. Therefore root of 214 plus root of 112 plus root of 74 plus root of 49ஓட value வந்து 15. இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கடைசியிலேருந்து சால்வ் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப ஈஸியாக ஆன்சர் நம்ம கிடச்சிரும். இப்போ இதில் 4 நம்பர் கொடுத்துருக்காங்க இந்த கொஸ்டினில். ஸோ 4 ஸ்டெப்பில் நமக்கு டக்கு டக்குன்னு என்ன ஆன்சரும் நமக்கு வந்துடும். எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்களோ அத்தனை ஸ்டெப்பு போகும். மற்றபடி இது வந்து ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ரூட்டெல்லாம் பார்த்துட்டு இந்த கொஸ்டினை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
ஸோ இதுதான் இந்த வீடியோவோட எண்டு. 5 கொஸ்டின் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த 5 கொஸ்டினில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருக்குது, புரியலை அப்படின்னா தாராளமாக வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து எந்த கொஸ்டின் டவுட்டு, என்ன டவுட்டுன்றதை போடுங்க. நிச்சயமாக அந்த கொஸ்டினை இதுக்கு அடுத்து போடுற வீடியோலேயே கூட போடுறேன். இல்லை எனக்கு எப்போ டவுட் நீங்கள் சொல்கிறீங்களோ அதில் கிடச்ச உடனே அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அந்த கொஸ்டினை சால்வ் பண்ணி போடுறேன். என்னுடைய பழைய வீடியோக்கெல்லாம் வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி சால்வ் பண்ண TNPSC important questions part 1 part 2லாம் இருக்குது. அதை நான் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலுக்கு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா அனுப்பி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thank you. புது வீடியோவில் பார்க்கலாம்.